வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழகத்தில் பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalai மாற்றப்பட போறாரா? என்னதான் நடக்குது தமிழக பாஜக முகாமில்? ஒரு பக்கம் டெல்லிக்கு விரைந்திருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன். பாஜகவினுடைய தேசிய தலைவர் நட்டாவையும் சந்திச்சு பேசிட்டு திரும்பியிருக்காங்க. என்ன பேசுனாங்க? அண்ணாமலைக்கு அதனால ஏதாவது செக் இருக்கா? அண்ணாமலையினுடைய பதவி தப்புமா? அவர் தான் பாஜக தலைமை மீண்டும் மாநில தலைவராக தொடர்றதுக்கு விரும்ப போதான பல்வேறு வகையான கேள்விகளை, பல்வேறு வகையான வினாக்களை இந்த சம்பவங்கள் எழுப்பியிருக்கு. முதல்ல தமிழிசை சவுந்தரராஜனோட டெல்லி பயணத்தை பற்றி பார்த்துருவோம். டெல்லிக்கு போயிருந்தாங்க தமிழிசை சவுந்தரராஜன். நட்டாவை சந்திச்சாங்க. சந்திச்சதோட நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதில் பேசினதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க பாஜக தவறிருச்சு. எப்படி தவறிச்சாதான் வலுவான கூட்டணி அமைச்சாங்களே. ஓபிஎஸ் இருந்தார், ttv இருந்தார், ஐஜேகே இருந்துச்சு, எவ்வளோ பெரிய பெரிய கட்சிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னு நம்ம நினச்சோன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி கூட இருந்துச்சுல அப்படின்னா அதிமுக இல்லையேங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன். பாருங்க, அவங்க பிரபலமான வேட்பாளர்களை விடலை, பிரதமர் வேட்பாளர் இல்லை, அந்த கட்சிக்கு பெரிய பிரச்சார யுத்தி இல்லை, 20% ஓட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனே வாங்கியிருக்காங்க. ஒருவேளை அதிமுகவும் பாஜக கூட்டணியும் கைகோர்த்து இருந்துச்சுன்னா, ரெண்டும் ஒரு அணியாக இருந்துருந்துச்சுன்னா தமிழ்நாட்டிலேருந்தே 20 எம்பிக்கள் கிடச்சிருப்பாங்க தெரியுமா அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு டேட்டாவை தூக்கி போட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் மைனாரிட்டி பாஜக அரசே அமைஞ்சிருக்காதுங்க, தமிழ்நாட்டில் அவ்வளோ வலுவாக சீட்டு ஜெயிச்சிருக்கலாம், தமிழ்நாட்டுக்கு 2-3 மந்திரிகள் கூட கிடைச்சிருப்பாங்க, அதிமுகவுக்கும் மந்திரி பிரதிநிதித்துவம் கிடைச்சிருக்கும், பாஜகவுக்கும் மந்திரி பிரதிநிதித்துவம் கிடைச்சிருக்கும், ஓஹோ அப்படின்னு கேட்டுக்கிட்டாரா நட்டா. ஆனால் இது எல்லாத்தையும் பானையை போட்டு உடைச்சது annamalai தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தேசிய தலைமையிலோ annamalai தானே ஓட்டு பர்சன்டேஜ் காட்டியிருக்காருங்க, இதுக்கு முன்னாடி இருந்ததை விட 11% ஓட்டு வாங்கியிருக்கோம்ல. தேர்தலில் வெற்றி தோல்வி முக்கியம்ல, வெறுமனே எண்ணிக்கையை மட்டும் வச்சு இல்லைல்ல. 35 மார்க் எடுத்தால் பாஸ்னா 34 எடுத்தாலும் ஃபெயில் ஃபெயிலு தானே, நாங்கள் 34 எடுத்தவனும் ஃபெயில் தான், 2 மார்க் எடுத்தவனும் ஃபெயில் தானே அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரியே நிலைமை போச்சுன்னா 2026 சட்டமன்ற தேர்தலையும் இப்படி தான் நமக்கு ரிசல்ட் அமையும், எப்படியாவது அதிமுகவோட கைகோர்க்கணும். அதெல்லாம் மட்டும் இல்லாமல் அதிமுகவோட கைகோர்க்கிறதுக்கு இப்போ இருக்கிற மாதிரியே அண்ணாமலையை வச்சே கொண்டு போனால் அதிமுக சம்மதிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் annamalai ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு தான், நல்லவர் தான், எல்லாமே உண்மைதான், நாங்கள் ஏற்றுக்கிறேன். ஆனால் அவர் என்னென்னா அரசியல் பண்ண தெரியல, மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேச தெரியல, டபக்கு டபக்கு டபக்குன்னு எல்லாத்தையும் பேசுகிறாரு. அப்படி பேசுறதுனால அவர்கிட்ட வந்து ஒரு ஓட் பேங்கை வந்து உயர்த்த முடியுமே தவிர ஒரு கூட்டணியாட்டு பொருந்தி போக முடியாது. எனக்கு தான் தரணும்னு இல்லை, பக்கத்து இலைக்கு பாயசம் ஊத்துற மாதிரி எனக்கு தான் மாநில தலைவர் தரணும்னு இல்லை, தகுதி வாய்ந்த யாருக்கு வேணாலும் கொடுங்க, ஆனால் அண்ணாமலையை வைத்து மாநில தலைவரை வச்சுட்டு தேர்தலை சந்திச்சிங்கன்னா பெரிய சிக்கலை சந்திக்கும் அப்படின்லாம் அவங்க சொன்னதா கூறப்படுது. அதே நேரத்தில் அண்ணாமலை கிட்டையும் இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலை இந்த அப்டேட்டுகளை உணராதவர் இல்லை. கடந்த சில தினங்களாக பார்த்தீங்கன்னா அவர் பாஜகவினுடைய சார்பில் அதனுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அதிமுகவோட ஐடிவிங்க பாராட்டியிருந்தார். சார் யாரு அப்படின்னு அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில், மாணவி விவகாரத்தில் அதிமுக எழுப்பின கேள்விக்கு தன்னோட ட்விட்டர் தளத்தில் பாராட்டு தெரிவிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தமிழக பாஜகவினுடைய அபிஷியல் ஃபேஸ்புக் பேஜ்லையும் எல்லா இடங்கள்லையுமே அதிமுகவோட ஐடிவிங்க பாராட்டியிருந்தாங்க. அதிமுக தமிழ்நாட்டில் பெரிய கட்சிங்க, அவங்களோட நாங்கள் கூட்டணி சேர்றதை பற்றி தேசிய தலைமை முடிவெடுப்பாங்கன்னு நேற்றைக்கு ஒரு ஆங்கில ஊடகத்திட்டையும் பேசியிருக்காரு அண்ணாமலை. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ரெண்டே சாய்ஸ் தான் இருக்குது. ஒன்று, அண்ணாமலையை மாற்றிவிட்டு அதிமுக பாஜக கைகோர்க்கும். அப்படி இல்லை என்றால் அண்ணாமலையை அடக்கி வாசிக்க சொல்லிட்டு அதிமுக பாஜக கைகோர்க்கும். நேற்று வரை அதிமுகவுடைய ஒரே சாய்ஸாக பாஜக மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகளில் சிறு சிறு மனக்கசப்புகள், சலசலப்புகள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில இதுவும் பேசுபொருளாகக்கூடிய சூழல்ல அதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. சரி, இதையெல்லாம் கடந்து வேற என்ன வகையான அண்ணாமலைக்கு பாசிட்டிவ் பக்கம் இருக்குன்னா 11% ஓட்டை அவர் காட்டியிருக்கார் பாஜகவுக்கு. அந்த அணிக்கு 18% ஓட்டை காட்டியிருக்கார். ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளியாக பேசு பொருளாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை மாநில தலைவரானதுக்கு பின்னாடி சந்தோஷ் அவர்களுடைய மிகப்பெரிய பின்னணியும் இருந்துச்சு. இந்த நிலையில தான் தமிழக பாஜகவினுடைய ஒரு மூத்த நிர்வாகிகள் ஒருவரான எஸ்ஜி சூர்யா எழுதின ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நேற்றைக்கு வந்திருந்தார் சந்தோஷ். அவர் அண்ணாமலை கிட்ட நிறைய மனம் விட்டு பேசுறதாகவும் சொல்லப்படுது. ஒரு சவார்கர் பற்றிய புத்தகம் அது. ஸோ அந்த வகையில் பார்த்தா அண்ணாமலைக்கு தலைக்கு மேலே இப்போ ஒரு கத்தி தொங்குது. அண்ணாமலை எந்த அளவுக்கு இதை வந்து மீண்டு வரப்போறாரு அப்படிங்கக்கூடிய பார்வை முக்கியமானதாக பார்க்கப்படுது. தமிழிசை சவுந்தரராஜன் மாநில தலைவர் பதவிக்கு அவரும் கேட்குறாங்க. அவருக்கு இல்லாத பட்சத்தில் அந்த ரேஸில் இருக்கிறது நயினார் நாகேந்திரன் இருக்காரு, வானதி சீனிவாசன் இருக்காங்க, இப்படி ஒரு பெரிய படையே இருக்கு. பார்க்கலாம் காலம் யாருக்கு சாதகமாக அமையப் போகிறது. தமிழக பாஜகவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றிருக்கக்கூடிய அண்ணாமலைக்கே மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படுகிறதா? அப்படி வழங்கப்பட்டால் அவர் முன்பு போல ஆக்டிவாக செயல்பட முடியாமல் ஒரு சைலண்ட் பொலிட்டீஷியனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் பிரகாசமாக தெரிகிறது. பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில். நன்றி, வணக்கம்.